கன்னி ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதலில் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயத்தை எடுத்துக்கொள்வோம். ஸோ பத்தாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அதாவது பத்தாம் அதிபதி தன் வீட்டையை பார்க்கக்கூடிய இந்த மாதம் தொழிலில் மேன்மையும் உயர்வை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதாவது ஏற்கனவே தொழில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, தொழிலின் மீது லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, தொழிலில் ஒரு நல்ல யுக்தியை, ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் கையாண்டு வெற்றி பெறக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதே சமயத்தில் வேலையில் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அது குறிப்பாக தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியில வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, அதாவது தன்னுடைய ஸ்டேட்டு, சொந்த ஸ்டேட்டை விட்டு அதர் ஸ்டேட்டில் வேலை பார்க்கக்கூடிய தன்மை. அதாவது நீங்கள் சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா பெங்களூர் அதர் ஸ்டேட்டுக்கும் அல்லது வெளிநாட்டுக்கு வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, எட்டாம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். எட்டாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தாலும் அந்த குரு பகவானுடைய பார்வை பனிரெண்டாம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால் நீங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியிலே செல்வதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வெளிநாட்டுக்கு போவதற்கான அனைத்து விதமான விஷயங்கள், அதாவது ஒரு விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விசா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், ஏற்கனவே வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு அதில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டிலேயே இருக்கணும், சொந்த அதாவது வெளிநாட்டிலேயே குடியுரிமை பெறணும், பிஆர் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், அந்நிய மதம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமைகிறது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இரண்டாம் அதிபதி, அதாவது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். அப்போ ரெண்டாம் அதிபதி வலிமை பெற்றாலே உங்களுக்கு தனம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். அது சுக்கிரனுங்கிறது கையிருப்பு பணக்காரர்கள்லாம். அப்போ ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுடைய பாக்கெட்டில் பணம் வந்து நிரம்பக்கூடிய ஒரு மாதம். அதுவும் குருவினுடைய பார்வை பெற்று இருக்கிறது. தனக்காரகனுடைய பார்வை தனஸ்தானத்தின் மீது பதியும் போது நீங்கள் செய்யக்கூடிய தொழில்கள், வேலையின் மீது ஒரு திருப்திகரமாக பணம் கிடைக்கக்கூடிய, தனவரவு பெருகக்கூடிய ஒரு நல்ல மாதம். சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனால சுக்கிரன் என்பது சொகுசு சொகுசு சார்ந்த விஷயங்கள், அதாவது உங்களுடைய வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ அந்த ரெண்டாம் இடம் வலிமை பெற்றிருக்கின்ற காரணத்தாலும் அந்த குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறதுனால, அந்த குருங்கிறது ஏழாம் அதிபதியாக இருக்கிறதுனால அந்த ஏழாம் அதிபதி தனக்கு ரெண்டாம் இடத்துல எட்டுல மறைஞ்சிருந்தாலும் திடீர் திருமண வாய்ப்புகள், சுப காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லணும். அப்போ திருமணம் உறுதிப்படுத்தக்கூடிய தன்மை, இன்னார் என்று அந்த வரன் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் திடீரென்று இந்த மாதம் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மூன்றாம் அதிபதி வலுப்பெற்று இருக்கின்ற காரணத்தால் உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகும், எண்ணங்கள் விருத்தியாகும், இதை இப்படித்தான் செய்யணும் என்கின்ற அந்த உத்வேகம் பிறக்கக்கூடிய தன்மை, சகோதர சகோதரிகள் மூலமாக மேன்மை தரக்கூடிய தன்மை, நண்பர்களால் புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள், அந்த நண்பர்களால் உங்களுக்கு நல்ல பல அனுகூலங்கள் மேன்மைகள் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். நான்காம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நான்காம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ ஒரு நிலம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறதுன்னா அந்த பிரச்சனை தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஒரு நிலத்தில் ஒரு நிலத்தின் மீது ஒரு வழக்கு இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது பேசி சுமூகமாக தீர்த்து கொள்வதோ அல்லது வழக்கிலிருந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் அந்த சூரியன் அங்கு நான்காம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ சூரியன் என்பது பனிரெண்டுக்குரியவன் அல்லவா? அப்போ எட்டாம் இடத்தில் இருந்து அந்த குரு பகவான் பார்க்கறதுனால, அதாவது தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தில் இருக்கின்றவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்கள், டிராவல் இந்த மாதிரி தூர பிரயாணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கார் அல்லவா? அப்போ குழந்தைகளினுடைய வேலை, படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் குழந்தைகளினுடைய படிப்பும் சிறப்பாக இருக்கும். இதைத்தான் படிக்கணும், இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிற தன்மை இருக்கும். குழந்தைகளோட சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டவர்கள் கூட, அந்த பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. சனி பகவான் ஆறுல இருக்கார் அல்லவா? ஆறாம் இடம் என்பது கடன், நோய், எதிர்ப்பு, பகை. அந்த ஸ்தானம் வலுப்பெற்று இருக்கின்ற காரணத்தால கடன் இருக்கும். அந்த கடன் சுப கடனாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு வீடு வாங்கிக்கலாம், ஒரு வண்டி வாகனம் வாங்கிக்கலாம். அப்போ ஒரு இது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு சுப கடனாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த சனி ஆறில் வலுத்திருக்கின்ற காரணத்தால் சிலருக்கு நோய்கள், உடல்நல சந்தர்ப்பங்கள், உடல்நலம் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள், அது ஆஸ்பத்திரியில் போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரியாகக்கூடிய வாய்ப்பு. அப்போது கடன் கிடைக்கும், கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் நோய் இருக்கின்றவர்கள் அது குணமாகக்கூடிய வாய்ப்புகள். எதிரிகள் நிச்சயமாக இருப்பார்கள். அந்த எதிரிகளை இனங்கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல்திறம் தீட்டு வெற்றி பெறக்கூடிய தன்மைகள். அப்போ கடன் இருக்கும், நோய் இருக்கும், எதிர்ப்பு இருக்கும், அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு இருக்குங்கிறது தான் அமைப்பு. ஏழாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய இந்த ராகு ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறதுனாலையும் அது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்தும் மூன்றாம் நபர்களை உங்க குடும்ப விஷயத்துக்குள்ள வராமல் பார்த்து கொண்டாலே உங்களுக்கு விஷயம் குடும்ப விஷயத்துல பெரிய பிரச்சனைகள் வரப்போவது இல்லை. ஆனாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்பை பரிமாறிக்கொள்வது உத்தமம் அப்படிங்கிறதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் வலிமை பெற்று ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும், அதாவது இந்த மார்கழி மாதம் ஒன்பதாம் தேதி டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி சுக்கிரன் வந்து அந்த மூன்றாம் இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ பாக்யஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் அந்த பாக்யஸ்தானத்தையே பார்க்கின்ற காரணத்தால நல்ல பல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். என்ன பாக்கியத்தை நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அந்த பாக்கியத்தை அடையக்கூடிய தன்மை. தொழிலில் ஒரு நல்ல வருமானம் கிடைக்கல, ஒரு பண பாக்கியம் கிடைக்கல நினைக்கிறீங்களா? பண பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. குழந்தை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு குழந்தை பிறப்பில் தடை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறதோ, அப்போ ஒரு நிறைய செலவாயிட்டு இருக்கு, ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம், ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கலங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். நான் வெளிநாட்டில் தான் போய் வேலை பார்க்கணும், வெளிநாட்டு சார்ந்த விஷயங்களில் அனுகூல தன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தகப்பன் மூலியமாக நல்லதொரு செயல்கள், தகப்பனால உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கிடைக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு உத்தமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது ஒரு புனித யாத்திரை செல்லணும், இந்த கோயிலுக்கு சென்று வழிபடணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஒரு பிரார்த்தனை வைத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் கலைத்துறை சார்ந்த அழகு சம்பந்தப்பட்ட துறை, இந்த மாதிரி சுக்கிரனுடைய காரகத்துவத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக ஒரு நல்ல அனுகூல பாக்கியத்தை தரக்கூடிய தன்மை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அந்த ராகு பகவான் ஆறா ராகு பகவான் ஏழாம் இடத்திலும் கேது உங்களுடைய ராசியிலேயே இருக்கின்ற காரணத்தால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து செயல்படுவது தான் உங்களுக்கு சிறப்புங்கிறதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கேது புதன் வீட்டில் இருக்கிறதுனால கேதுங்கிறது ஞானக்காரகனாலையும் ஒரு உள்ளுணர்வு சக்திங்கிறது அதிகமாக பிரயோகிக்கப்படும். அந்த உள்ளுணர்வு, அதாவது உங்களுடைய உள் மனசுல இது சரி தப்புங்கிறது உள்ளேயே உங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ அந்த விஷயத்துடன் நீங்கள் செயல்படுத்தும் போது, அதாவது உள்ளுணர்வு கலந்த விஷயத்துடன் செயல்படுத்தும் போது உங்களுக்கு நன்மையை தரும். அதே சமயத்தில் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் கேது உங்களுடைய ராசி லக்னத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் அந்த கேதுங்கிறது ஞானக்காரகன், முழுமுதற் கடவுள் என்று சொல்லக்கூடிய விநாயக பெருமானை வழிபடுவதன் மூலம், அதாவது டெய்லி நீங்கள் வெளியில் போகும்போது அந்த விநாயக பெருமானை வழிபடும் போது மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், காரிய தடைகள் எல்லாம் விலகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு.